ஹாய் ஹலோ, இன்றைக்கி நம்ம Villupuram_samayal சேனலில் இறால் குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஒரு ரெண்டு வெங்காயத்தை எடுத்து ஒன்றும் பாதியுமாக அரைச்சி வச்சுக்கோங்க. தக்காளி ரெண்டு ஒன்றும் பாதியுமாக, அப்புறம் உரித்த பூண்டு, அதுக்கப்புறம் ரெண்டு பச்சை மிளகாய், கருவேப்பிலை எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு கடாயை எடுத்து வச்சுட்டு அது நல்லா காஞ்ச உடனே அதில் எண்ணெய் சேர்த்துக்கிட்டு தாளிப்பு வடகம் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தாளிப்பு வடகம் நல்லா பொரிஞ்சு வந்த உடனே நம்ம உரித்து வச்சுருக்க பூண்டை எடுத்து சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பச்சை மிளகாய், அடுத்து கொஞ்சம் கருவேப்பிலை, அதுக்கப்புறம் நம்ம புளியை கரைச்சி நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து நம்ம வதக்கி வச்ச இதில் கொஞ்சமாக வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. அடுத்து அதிலே கொஞ்சம் வெங்காயம் வதங்கிட்ட உடனே கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் கூடவே தக்காளி சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கி விட்டுருங்க. நெக்ஸ்ட்டு புளி தண்ணியில் அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் வந்து குழம்பு மிளகாய் தூள், இது நான் வீட்டிலே அரைச்சது. அதுக்கப்புறம் லைட்டாக காஷ்மீரி மிளகாய் தூள் கலருக்கு, உங்களுக்கு ஆப்ஷன் இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைனா விட்டுருங்க. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம கழுவி வச்சுருக்க இறாலை சேர்த்து நல்லா வந்து அந்த இதில் போட்டு வதக்கி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம குழம்புக்கு தேவையான கத்திரிக்காய் முருங்கைக்காயை கட் பண்ணி வச்சுருக்கேன் நீட்டு வாக்கில், அதை வந்து நல்லா கழுவிட்டு குழம்புல சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்ம கரைச்சி வச்சுருக்க புளி தண்ணியை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி மூடி வச்சுருங்க. அதுக்கப்புறமா குழம்பு கொதித்து சுண்டி வரும்போது கொஞ்சமாக தேங்காய் அரைச்சி சேர்த்து கொதிக்க வச்சுக்கோங்க.
ஆ போதும், நீ ஓடு, நான் ஓடுறேன். போ, நீ போ, நீ போ, நீ போ. நான் பார்த்துக்கிறேன், நீ போ.
தேங்காய் அதிகமாக தேவையில்லை, லைட்டாக சேர்த்தாலே போதும். நம்ம இறால் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.